இருக்கு.
இல்ல கட் பண்ணி எடுங்க.
கட் பண்ணி திருப்பி அதான் வந்துச்சு இல்ல வீடியோ.
எரியில தண்ணி இருக்கு, எதிர்த்த வீட்டு பன்னி இருக்கு.
அதுக்கு இங்க கட் பண்ணி.
வாழைப்பூ பூத்திருக்கு, கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு.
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 பழ பழ தோலு,
வாழைப்பழ தோலு,
பழ பழ தோலு.
வாழைப்பழ தோலு.
வாயிலையா?
என்ன கேட்டா? என்ன கேட்டா? ஏய், இப்படியாவே என்ன புடிச்சு நிக்கிறவன்?
ஆமா, சப்ப வரல மகாராஜா.
சப்ப வரல, ஊம்ப வரலையா? சப்ப வரலன்ற மத்தியா? ஆ ஓ ஆ
மகாராஜா, நீ அடிக்கிறியா?
மகாராஜா அவன் பாவம் இல்லாதப்பட்டவன்.
ஓ ஐயா, ஆஹா,
நீ அடிச்சா காட்டியா ஒரு பக்கத்து கை, ஒரு பக்கத்து கை அடிச்சு ஒருத்தர் இறங்குன மாதிரி இறங்கி போச்சு.
நான் வரல. கை ஓஹோ,
அதனால மகாராஜா சப்பம் இல்லை.
தமிழ் பண்டிதர் விளக்கமா சொல்றாரு அவரு. மகாராஜா சப்ப வரலன்னு.
பஸ்லேருந்து எடுக்கிறா.
உன்னை நான் கேட்டேன், சப்ப வந்துதானே?
ஆமா, கட் பண்ணிட்டு எடுத்தேன்.
இல்ல அவன் சொல்ல சொன்னானா உன்ன? ஏய்
அபேலி அபெல்லாம் விட்டுடணும்.
என் மகனை ஒரே அடி ஓடிப்போ.
ஏய் ஏய் ஏய், உன் பெரியப்பண்டா.
அதெல்லாம் காலையில் தான்டா, இட்லி வரும்போது தான்.
ஆ
நீ யாரோ நான் யாரோ. கிளம்பு போ.
மகாராஜா தப்பா நினைச்சுக்காத.
ஏண்டா?
நீ அடிக்கிறியா?
ஆ இந்த தோல் சப்பட்டை.
நீ அடிக்கிற அடியில
ஆ சொல்லு.
உண்மையா வராது பழுகுது. காலி காட்டு ஏறிட்டு போன பழுகுது.
போன பவுடு.
மகாராஜா தோல் சப்படம் கிடையாது, இது மாதிரி பேரு.
ஓ ஆ இப்போ சொன்னியா?
மகாராஜா, நீ அடிக்கிற அடியில இந்த சப்ப,
ஆ ஆமா. ஏய்
இது என்னது?
தோல் சப்பட்டை.
தோல் சப்பட்டை.
ஆ தோல் புஜம்.
ஷார்ட்டா சொல்லு.
ஏன் மந்திரம் மாட்டேன்?
ஏதோ ஒண்ணு
புஜம்.
உன் பாசில அது, உன் பாசில புஜம்.
புஜம். ஏன்? ஆ ஆஹா ஆமா.
மகாராஜா, நீ அடிக்கிற அடியில இந்த சப்ப மகாராஜா சப்ப வரல.
ஆ அது கூட மகாராஜா வருமா சாப்பிட்றதுக்கு? ஏண்டா இல்ல என் வாயில ஏறி மதுவா?
ஒரு டைம் செஞ்சுட்டு போயா.
இல்ல வேற என்னவா? இல்ல பெருசாக்குதா?
சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க. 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 சாப்பிட வாரீங்களா?
நல்லா இருக்குது.
சாப்பிட வாரீங்களா?
ஏய் ஏய், என்ன கையாக போகுது?
சாப்பாடுங்க.
அங்கே ஒரு சாப்பாடு.
சாப்பிட வாரீங்களா?
ஆ சாப்பிடா பாருங்களா.
இல்ல சாப்பிட்டு
சாப்பிட்டு போயிடலாம். கையை நான் காட்டுமா நினைச்சேன். நான் என்ன சொல்ல போறேன்?
இல்லைங்க, சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு
ஆ ஏய் ஆமா, என் வாயிலையா?
வேற என்ன சாப்பிட்டு?
வாட்டு விடு.
ஆமா ஆமா.
அப்படி இருக்க மகன் யாரு?
மகாராஜ் அஷ்டகிரி
அகிரி, அஷ்டகிரி, நிர்ணயம், மாவுக்குற, நரசிங்ககிரி, மலைகளோடு மதன சுபாவம் என்று சொல்ல முடியாது.
ஆ சுபாலம். ஆமாம்.
என் நாடு இருக்கிறது சுத்தி பார்த்தியா?
ஆஹா. ஆமா.
கிரி என்றால் மலையால் சூழ்ந்த பகுதி.
கிரி என்றால்
மலை.
மலை.
என் ஊரே நான்கு புறமும் மலையால் சூழ்ந்த பகுதி.
வடகால் மலை. ஆமாங்க.
ரைட்டு, உண்மைங்க.
என்னடா நான் போய் சொன்னா என் ஊர் எப்படி இருக்கான்?
அதாங்க உண்மை. உண்மைங்க. மலை சூழ்ந்த பகுதி.
நாலா பக்கமா மலையால் சூழ்ந்த பகுதி.
மலை. ஆமாங்க.
போனாலும் வந்து என்ன ஆட்ட முடியாது.
ஒண்ணும் ஆட முடியாது.
ஆனா என் வீட்டு ஆடு எங்கன்னு தெரியல.
அதாங்க.
கதவு திறந்தாலே மழை தான்.
எப்படியாகவே மழையால் சூழ்ந்த பகுதி இப்பப்பட்ட இந்த நாட்டிற்கு மத்தகாபுரி.
ஆமாம். பகுதி. ஆமாம். மத்தகாபுரி. மத்தகாபுரி.
மத்தகாபுரி சொல்ல முடியாது.
மத்தகாபுரி. ஆமாம்.
நாட்டிற்கு அதிகார கர்த்தன் நான் ஆள் யாரு?
ஆமாம். யாரு?
மதீசூரன், மதீசூரன், மதீசூரன்.
மதீஸ்வரனுக்கே, மதீஸ்வரனுக்கே, மதீஸ்வரனுக்கே.
கைடாசூரன், கைடன் இல்லையா?
என்ன சொல்ற? கைடன். ஆமா.
ஒரு சமாச்சாரம் நீங்க தெரிஞ்சுக்க. இந்த காலத்துல அண்ணன் ஒண்ணு சொன்னா தம்பி ஒண்ணு சொல்றான்.
ஆமா.
நீ என்னடா பெரியவன், நீ என்ன சொல்றது, நான் என்ன கேக்குறது, உன் வேலை நீ பார், என் வேலை நான் பாக்குறேன் அப்படின்னு இந்த காலத்துல பாகப்பிரிவினை வருது.
கேட்கறது. பாக்குறேன்.
அந்த காலத்துல பேர்ல கூட ஒத்துமையா நம்பி
பாத்து வழகா.
ஆமா.
அதில் கூட பிரிவினை வரக்கூடாது அப்படின்னு அந்த காலத்துல ஒத்துமை இருக்கிற மாதிரி.
ஆமா. ஓ, அந்த காலத்துல மதி கைடன்.
மதி கைடன், மதி தம்பி கைடன் ஒன்றாக சேர்த்தால் மதி கைடன்.
மதி கைடன்.
தனித்தனியா பிரிச்சு பேசக்கூடாது இல்லையா?
ஆமாங்க.
ராமன் என்றால் லட்சுமணன் பேர் இல்லையா?
ஆமா.
தர்மர் என்றால் பஞ்ச பாண்டவர், அண்ணன் தம்பி துரியோதனா துர்சாதனன்.
பாண்டவர். ஆமா.
அந்த மாதிரி அண்ணன் தம்பி எடுத்துக்காட்டு.
துச்சாதனன். ஆமா.
இதெல்லாம் அந்த காலத்துல இருந்தாங்க.
ஆமாங்க.
இந்த காலத்துல என்ன இருக்கிறானா?
இல்லைங்க.
உன் வேலை நீ பார், என் வேலை நான் பார்த்துறேன்.
போடா.
போடா போட்டா போடா. அது இந்த காலம்.
அந்த மாதிரி.
ஆற்றப்பட்டு நான் இருக்க வேண்டும்.
எடுக்கிறா.
என் பேரா மதீசூரன், என் தம்பி கைடன்.
மதிசூரன். ஆமாம். கைடன்.
இப்படியாகவே நான் இருவருமாக நான் பிறந்தோம்.
ஆமாம். ஆமாம்.
அப்படி பிறந்தாலும் நான் எப்படி பிறந்தோம், யாருக்கு பிறந்தோம்?
ஆமாம். எப்படி? யாருக்கு பிறந்தீங்க?
ஆதியிலே காசி வாழ்க்கை.
வீடியோடா.
மகாராஜா.
இந்த உலகத்தின் மண்ணிலே முந்தி முதலாக இந்த பூமியை வாழ்வன, ஊர்வன, பரப்பன, நீந்துவன என்று சொல்லுமான அனைத்து ஜீவ ஜந்துக்களும் காசிபருக்கு பிறந்த பிள்ளைகள்.
ஆமாம். ஊர்வேணு பரப்பனு நீந்துவானு. ஆமாம். காட்சியாருக்கு பிறந்த பிள்ளைகள்.
அது ஏன் காசிப முனிவருக்கோ 13 மலைமார்கள், 13 மலைமாடு ஆதி திதி ஜலாசு என்னும்
ஆமாம். 13 மனைவியார். ஆமாம். சிதி
இல்ல வேற மாதிரி கேஸ் எனக்கு.
நீ சொல்லலாம்.
டேய் ஒழுங்கா சொன்னேன் மகனா. டேய் சாட்டிட்டு போறான்.
ஏங்க சொல்லுங்க சொல்லுவா.
இவனை கூட்டுமா ஏங்க
அதாவது
நீ சொன்னா நான்
மகாராஜா
ஓ
சொல்லுவேன்.
இவன் கேக்குற மாதிரி ஏதோ பூரி என்னீங்களே, அது எனக்கு போகணுங்கன்றான்.
என்னண்ணா வாடா.
என்ன ஏதோ உங்க ஊரு பூரி நீங்களே, சாம்பார் பூரியா இல்ல பானி பூரியா?
ஆக நீ உன் விஷயம் பூரா சாப்பிட்றதே இருக்குது.
ஆமா சும்மா
இல்லைங்க,
ஆ
தாங்க.
பசி அடிக்குதுங்க, சாப்பிடலங்க.
இப்ப கூட என்ன சொல்றான், எனக்கு இன்ட்ரோல் வர மாதிரி வருதுன்னா நான் போய் பேஞ்சிட்டு வரேன், அப்புறமா தண்ணி குண்டான்னு கேக்குறான்.
ஆ
இல்லைங்க, அப்படி கேட்கலங்க.
ஐயோ, அங்க போய் பெய்யாத, அங்க போய் பெய்யாத.
பணம் பாதி
அவர் வாயை திறப்பாரு, அங்க ஒரு வாயில
ஆமா, எந்த பாம்பே கக்கூசு பாத்ரூம் வாயில பேஞ்சிட்டு போடுங்க.
நீ சொல்லுங்க, நான் சொல்றேன்.
டேய், முனிவருக்கு 13 மணிமார்கள், 13 மணிமார்கள்.
மணிமார்கள். ஆமாம்.
ஆதி திதி கிரவணா சூரியனும்
அது
கம்யூனிட்டி அடுப்புடான்னு பாக்குறான்.
இந்த கம்மியோ மூஷா கலண்டா, மூஷா கலண்டா.
மூச்சா சொல்லுங்க.
ஆதி சபாஷ் புத்திவான் மத்தவன் செடி புடிச்சு முக்குவானா?
அதி சப்பைஸ் அப்படியே வார்த்தைகளை பேடுவான்.
புத்திக்கிறன் புளியமங்க பேருவான்.
ஏக்கா என்ன அவன் என்ன ஈரா வர்றேன் கம்யூனிட்டியா அவனுக்கு என்ன எதனா ஆட்டுக்கறி போட்ட தண்டியா?
கம்யூனிட்டி புத்திவான் பலவான் ஆவான். யாரு?
இந்த யாரா ஏய்
மகாராஜா சொல்லுங்க.
என்ன பஞ்சாயத்து உனக்கு?
மகாராஜா சொன்னார்னா அதி திதி கிளையடா சூரியன்
ஏய் ஏய் ஏய்,
ஆமா,
அவர் வயிற்றில் பிறந்தவராம் அசுரர் குலம் அப்படின்னு சொல்லி.
நீ சொல்லுங்க.
நாகராஜன் தானே?
அது
நாகராஜன் தானே அது?
அதி அடக்குச்சிதி
திதி அடங்குவாத்தா கம்யூனிட்டி. ஏய் நடும்போய்யா திதி தி தி ஏய் தி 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 ஆத்தில தி தி
போயிரா. ஆ திதி C C C C ஆ தி ஆ தி தி ஆ திதி தி
ஏண்டா
தி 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 தி
தி தி தி தி தி தி தி தி தி தி தி தி.
என் வாயிலையா?
சுரேஷா, சுரேஷா, நீ பள்ளிக்கூடத்துக்கு போய் நீ பாடம் கத்துக்கலாம் கூட பரவாயில்ல, சினிமா பாத்துக்கிறியா?
இல்ல. ஆ பாத்துக்கிறேங்க.
அதுல தீப்பறி திருமுகம்னு ஒருத்தர் வருவாரு, அது
ஆமா, தீப்பாரி திருமுகம்.
அட எங்க திரும்புவான்? ஏய் அது திதி கிரவணா சூரியனும் இந்த குலத்திலே பிறந்தாம்.
ஆ சுபி என்னும்
இந்த அசுர குலம்
இந்த மசர குலம்,
அசுர குலம் இப்படி பிறக்க இந்த அசுர கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள்.
அசுர குலம். ஆமாம்.
ஒன்று சேர்ந்து ஏன் தேவலோகத்தில் வாழக்கூடிய தேவரெல்லாம் எனக்கு பங்கும் பங்காளிகள் தாயாதிகள்.
ஆமாம். தேவரெல்லாம் ஓ பங்கு மங்காளிகள்.
ஆனால் இந்த அசுர கூட்டம் எல்லாம் கல் என்றும் முள் என்றும் மலை என்றும் புகை என்றும் இரு சூழ்ந்த கானகத்திலே வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாம். முள்ளென்றும் மலையென்றும் ஆஹா. ஓ கடகத்தில் வாழ்ந்து வரீங்க.
ஆனால் என் பங்கும் பங்காளி தேவரெல்லாம் தேவ உலகத்திலே அமர உலகத்திலே பொன் உலகத்திலே சொகுசா வாழ்ந்து வருவான்.
ஆமா. ஆமா. ஆமாங்க.
வருகின்ற காலத்திலே என் மூதாதையர் பார்த்தார். சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன், அதுமகி சொல்லுமையான அசுர கூட்டமெல்லாம் தேவரை சும்மா விடலாமா அப்படி என்று சிறைபிடிக்க சென்றார்கள்.
தாரகன், சிங்கமுகன், அசோமகி. ஆமா. ஆமாம்.
அடுத்து தும்சம் செய்து வெற்றி பெற்றார்கள்.
வெற்றி பெற்றார்கள், வெற்றி பெற்றார்கள்.
வெற்றி பெறும் காலத்தில் இந்த அசுர கூட்டமெல்லாம் ஓடி வருகிறார்.
ஆமாம். ஓடி வருகிறார்.
அடுத்து தேவரை தும்சம் செய்கிறார், வெற்றி பெறுகிறார்.
ஆமாம்.
தேவ கூட்டமெல்லாம் படிப்படி அழிஞ்சு போகுது.
அழிஞ்சு போது.
இதற்கெல்லாம் தேவருக்கு அழிவு என்பது வரக்கூடாது.
ஓ அழிவெண்டது வரக்கூடாது.
அப்படி இருக்க வேண்டுமானால் என்ன செய்வது என்று கேட்டபோது காத்தல், அழித்தல், படைத்தல் மும்மூர்த்தி கர்த்தாக்கள்.
ஆமாம். ஆஹா. அழித்தல், படைத்தல். ஆமாம்.
அதிலே நடுநாயகன் வைகுந்தம் எடுத்தார்.
ஆ. ஆமாம்.
நாராயண கோவிந்தா அசுரப்படையில இருந்து வெற்றி பெற வேண்டுமானால் என்ன செய்ய கேட்க, தேவனே திருப்பார் கடலை பாண்டவன் அமைத்து மந்திரகிரி மலையை மத்த நாட்டி வாசி கொண்டு வந்து அணைக்கரை போட்டு அமிர்தம் கடந்தமானால் அது அமிர்தம் பிறக்கும்.
ஆ. ஆமாம். ஆ. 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 ஆமாம். மலையை காட்டி ஆ. பூட்டி ஆமாம். ஆமாங்க.
அது உண்டமானால் இறப்பு என்பது வராது என்று உரைக்க, ஐயா இது திருப்பார் கடல்.
ஆ. இறப்பென்பது வராது. ஆ. ஆ. ஆமாம்.
கடலை கடல் என்ன நம்ம எங்க பார்த்து மந்திரகிரி மலையை மத்த நாட்டினார்.
ஆ. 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 ஆமாம்.
நம்ம தேவை மட்டும் செய்ய முடியுமா?
ஆஹா.
முடியாது.
முடியாதுங்க.
ஆக வேண்டி இந்த அசுரப்படை ஒன்றாக சேர்த்தார்.
ஆ. சேர்த்தார்.
வாசியை கொண்டு வந்து அணைக்கரை போட்டு இந்த தேவப்படையெல்லாம் பொட்ட பசங்க.
ஆ. ஆ. ஆமாம். ஆ. ஆ. ஆமா.
பாம்பை பார்த்தா படையா நடுங்கும்.
ஆஹா. படையே நடுங்கும். ஆமாங்க.
இந்த தேவரெல்லாம் பார்த்தார்.
ஆ.
இந்த பாம்பை சென்று வால் பகுதியை பிடித்தார்.
ஆ.
இந்த அசுர கூட்டம் எல்லாம் வீராதி வீரர்கள் தலைப்பகுதி பிடித்து அமிர்தம் கடந்தார்.
வால் பகுதி. ஆ. வீராதி வீரர்கள். ஆமாம். அமிர்தம் கலந்தார். ஆ.
அமிர்தம் கடைகின்ற போது அங்கே அமிர்தமானது பிறந்தது.
ஆமாம். அமிர்தமானது பிறந்தது.
அப்படி பிறக்க அந்த அமிர்தத்தை கொண்டு வந்து பார்த்தா தேவரெல்லாம், ஐயா தேவ கூட்டங்களே நீ ஒரு புறமா இருங்க, அசுர கூட்டங்களே நீ ஒரு புறமா இருங்க அப்படி என்று பார்த்தார்கள்.
ஆ. ஆ. ஆமாம். ஆ. ஒரு ஓரமா இருங்க. ஆ. நீங்க ஒரு ஓரமா இருங்க. ஆ. ஆமாம்.
அனைவருமாகவே பங்கிட்டு கொடுக்கின்ற போது இந்த அசுராதி கூட்டம் ஏமாற்றி தேவருக்கு மட்டும் பங்களித்தார்கள்.
ஆ. ஆமாம். ஏமாற்றி. ஓ, தேவருக்கு மட்டும் பங்களித்தார்கள்.
யாருங்க?
தேவருக்கு மட்டும், தேவருக்கு மட்டும் பங்களித்தார்கள்.
அப்படி கொடுக்க எம்மை போன்று அரக்க கொடுத்து இரண்டு பேர் பார்த்தார்.
ஆமாம். ஆமாம். ஆ. ஆமாம்.
டேடி, இங்கு.
ஆ.